ஆதி சீரியலில் நாளைக்கு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் வந்துடுறாங்க. எல்லா வீட்டுக்காரங்களும் வந்துட்டு இந்த பக்கம் ஆதியை பார்த்து கண்ணாப்பின்னான்னு கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நாங்களாம் வந்து பக்கத்தில் இருக்கணுமா வேணாமா? நீங்கள் மாட்டுக்கும் வந்து இவரெல்லாம் எதுக்கு உங்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை பார்த்து கேட்டோன்னே, இல்லை பாரதி எனக்கு புரியல, எதுக்காக வந்து இவங்க இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப, இல்லை விடுங்க ஆதி அப்படின்னு சொல்கிறப்ப, முதல்ல இந்த வீட்டை விட்டு போங்க, நாங்கள்லாம் வந்து வாழணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசணுன்னு இந்த பக்கம் ஒரு நிமிஷம் பாரதி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர்றதுக்கு நான் இங்கே தங்குறதுல உங்கள் பேசுகிறதுக்கும் உங்ககிட்ட வந்து நான் பர்மிஷன் கேட்கணுமா என்ன? நீங்கள் என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னப்ப, இதுக்கு தான் சொல்கிறது பாரதி இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து வீடே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசணுன்னே, என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம் பாரதிக்காக. இப்போ தான் ஆதிக்கு வந்து புரிய ஆரம்பிக்கிறது, இவங்க வந்து பாரதியை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் நினைக்கிறது பேசுகிறது எல்லாமே வந்து தப்பாகவே யோசிக்கிறீங்க. ஒரு விஷயத்தை கண்ணால் பார்த்துட்டு இஷ்டத்துக்கு பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு. முன்ன பின்ன வந்து எதுவுமே தெரியாமல் அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசுகிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கெல்லாம் எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்? மரியாதையை முதல்ல நீங்கள் சொல்லி நான் ஏன் கேட்கணும்? முதல்ல இங்கேருந்து நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் உடனே தம்பி பார்த்து பேசுப்பா அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள், நல்லவங்களுக்கு வந்து ஒரு தடவை வந்து சொன்னால் புரியும். ஆனால் உங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ சொன்னாலும் புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்படா வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அடுத்தவங்களை வந்து கேள்வி கேட்டு பார்க்கலாம், அவங்க மனசை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகவே நீங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்குது கேட்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன நினச்சிட்டு இருக்கு தம்பி, உங்களை முதல்ல இந்த பாரதிக்கு வீடு கொடுத்ததே தப்பு. லக்ஷ்மி அம்மா என்னமோ வந்து சொன்னீங்க, உங்களை இந்த வீட்டில் வந்து தங்க சொன்னதுனால நாங்கள் தான் ஏரியாவை விட்டு வந்து கிளம்பி போகணும் போல் அப்படின்னு எங்களுக்கு தான் வந்து அவமானமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசினோன்னே செம கோவம் வந்துடுது லக்ஷ்மி அம்மாக்கு. இங்கே பாருங்கள், முதல்ல அந்த தம்பி எங்கள் வீட்டு பையன், அவனை வந்து இங்கேருந்து போக சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இதுக்கு தான் சொல்கிறது நம்மெல்லாம் இங்கே பேசக்கூடாது, வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பாரதி இதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க, அவங்க ஏதோ தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப உடனே பாரதி கையெடுத்து கும்பிட்றாங்க ஆதிக்கிட்ட. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் முதல்ல வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்பி போங்க. யாரோ ஒருத்தங்க இவங்க 4-5 பேருக்கு அவங்களுக்கு நம்ம என்ன பிரச்சனையில் இருக்கோம், என்ன சூழ்நிலை எதுவுமே தெரியாதவங்க வந்து பேசுகிறாங்கங்கிறதுக்காக என்னை போக சொல்கிறீங்களே பாரதி, எவ்வளோ அப்புறம் சிக்கல் நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் பாரதி, ஆதி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் என்னோடய குடும்ப கௌரவம் தான் ரொம்ப முக்கியம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பாரதி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் கையெடுத்து என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் கௌரவம் மானம் தான் முக்கியம், தயவு செஞ்சு நீங்கள் வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி சொன்னதுனால மனசு கேட்காம இந்த பக்கம் ஆதி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்து வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. அப்பையும் போக மனசு இல்லாமல் கார்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து கேட்குறாங்க லக்ஷ்மிமா, எதுக்காக வந்து ஆதியை வந்து நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துகிற? மற்றவங்களுக்கு தான் வந்து தெரியாது, அவங்க ஏதோ பேசிட்டு போகிறாங்க, ஆனால் ஆதி வந்து உன் புருஷன் தானே, அது ஏன் வந்து நீ பேசுகிற? நான் மட்டும் சொன்னால் போருமா? நான் ஆமான்னு இப்போ எல்லோரும் முன்னாடி எனக்கு கத்தி சொல்லணும், என் புருஷனும் நானும் சந்தோஷமாக வந்து ஒரு வீட்டில் இருந்தால் அது உங்களுக்கு என்னென்னு சொல்லணும்னு தான் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, அவர்கிட்ட பேசுகிறத வந்து இவங்க எல்லோரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிற நிலமையில என் வாழ்க்கை என் தலையெழுத்து இப்படி இருக்குது, நான் என்ன செய்ய சொல்கிறீங்க, என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா கிட்ட ஆதங்கத்தோடு வந்து பாரதி வந்து புலம்புறாங்கன்னே சொல்லலாம். இப்போ நான் ஆமாம் இவர் தான் என் புருஷன் சொல்லிட்டா அவர் ஒத்துப்பாரா? அவர் தான் அவருக்கு சொல்லி புரிய வைக்க தான் முடியுமா? உடனே வந்து எல்லார் முன்னாடியும் அவர் ஒரு வார்த்தையை கேட்டுட்டு என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டா நான் எங்கே போய் வந்து என் வருத்தத்தை எல்லாத்தையும் தெரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஃபீல் பண்ணுறதோட அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.